தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, August 2006. Ready for hard words dictation. கால்நடை பராமரிப்பு துறையின் மானிய கோரிக்கைகளின் விவாதத்தில் கலந்து கொண்டு வேளாண்மை தொழில் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உயிர் நாடியாக விளங்குகிறது. இந்த தொழிலில் முக்கிய கவனம் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு வேண்டியது அவசியம். வழங்கப்பட்டு வரும் இலவச மின்சாரம் தொடருமென்று ஒழுங்கு அறிவித்திருப்பதை ஆணையத்தின் விதிமுறைகளால் எந்தவித குந்தகமும் ஏற்படாமல் காப்பாற்ற ஈடுபட்டுள்ளோர் பின்தங்கிய காப்பது அவசியம் வலியுறுத்த விரும்புகிறேன். சாகுபடி முறையால் விளைச்சலை உரங்களும் வழிவகை செய்ய வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். பெருங்குடி மக்களிடத்திலிருந்து விளைபொருள்களை வாங்கும்போது லெவி அளித்துவிட்டு நிர்ணயிக்கப்பட்ட விநியோகம் ஆயத்தமாகிறார்கள். உணவுப் பொருட்களை உரிமம் வியாபாரிகள் நியாயமான முறையில் சமூக விரோதிகள் குறுக்கிட்டு தவறுகள் செய்கிறார்கள். ஆராய்ந்து முடிவெடுக்க முன்வர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். நம்பி இருக்கிற தொழில் நிதி ஒதுக்கி நோய்வாய்ப்படும்போது ஆடு மாடு கோழி வளர்ப்பவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மருந்தகங்களை திறக்க வேண்டும். கால்நடை வளர்ப்பு தொழிலிலே ஈடுபடுவோருக்கு எளிய முறையில் உதவ வேண்டுமென்று தியாகராய உஸ்மான் விசாலம் மூலிகை நிலையத்திற்கு கிடைக்கப் பெற்றோம். மூலிகைச் செடிகளிலிருந்து இயற்கை முறையில் பக்க விளைவுகள் முகப்பூச்சு கலவை செய்துள்ளோம். பூசிக்கொள்வதால் வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பதோடு கரும்புள்ளிகள் விழுவதையும் தடுக்கலாம். பெண்கள் மத்தியில் வரவேற்பை முகவராக நியமிப்பதில் ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டு அனுப்புமாறு.
August 2006.
First page. It's ready.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேளாண்மை மற்றும் கால்நடை பராமரிப்புத் துறையின் மீதான மானிய கோரிக்கைகளின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு ஒரு சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வேளாண்மை தொழில் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உயிர் நாடியாக விளங்குகிறது. இந்த தொழிலில் முக்கிய கவனம் செலுத்தி வருவது அறிந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாளுக்கு நாள் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உற்பத்தியும் அதிகரிக்க வேண்டியது அவசியம். விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் இலவச மின்சாரம் தொடரும் என்று அறிவித்திருப்பதை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் விதிமுறைகளால் தற்போது வழங்கப்பட்டு வரும் இலவச மின்சாரத்திற்கு எந்தவித குந்தகமும் ஏற்படாமல் விவசாயிகளை காப்பாற்ற வேண்டுமென்று வேண்டுகிறேன்.
விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளோர் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையிலே உள்ளதால் அவர்களின் நலனை பேணிக்காப்பது அவசியம் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். நவீன சாகுபடி முறையால் விளைச்சலை பெருக்க மானிய விலையில் தரமான விதைகளும் உரங்களும் உரிய நேரத்தில் விவசாயிகளுக்கு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாய பெருங்குடி மக்களிடத்திலிருந்து வியாபாரிகள் விளைபொருட்களை வாங்கும்போது அரசுக்கு 50% லெவி அளித்துவிட்டு பின்னர் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு விநியோகம் செய்ய ஆயத்தமாகிறார்கள். மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்க உரிமம் பெற்ற வியாபாரிகள் நியாயமான முறையில் நடந்து கொண்டாலும் இடையிலே சில சமூக விரோதிகள் குறுக்கிட்டு தவறுகள் செய்கிறார்கள். இத்தகைய போக்குகளை நன்கு ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்க நம்முடைய அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கிராம மக்கள் நம்பி இருக்கிற தொழில் கால்நடை வளர்ப்பு. கால்நடை துறைக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். இருப்பினும் கால்நடைகள் நோய்வாய்ப்படும் போது உடனடியாக சிகிச்சை அளிக்க கிராம மக்களால் இயலவில்லை. இதனால் ஆடு மாடு வளர்ப்பவர்கள், கோழி வளர்ப்பவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே அரசு கூடுதலாக கால்நடை மருந்தகங்களை கிராமங்களில் திறக்க வேண்டும். கால்நடை வளர்ப்பு தொழிலிலே ஈடுபடுவோருக்கு எளிய முறையில் வங்கி மூலம் கடன் வசதி பெற உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன்.
சென்னை தியாகராய நகர் வடக்கு உஸ்மான் சாலையிலுள்ள விசாலம் இயற்கை மூலிகை நிலைய நிர்வாகி, கோயம்புத்தூர் காந்தி சாலையிலுள்ள செல்வி அழகு நிலையத்திற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்களுடைய 20 ஜனவரி நாளிடப்பெற்ற கடிதம் கிடைக்கப் பெற்றோம். மூலிகை செடிகளிலிருந்து கிடைக்கும் பொருட்களை கொண்டு இயற்கை முறையில் உடலுக்கு பக்க விளைவுகள் வராத வண்ணம் புதிதாக முகப்பூச்சுக் கலவை ஒன்றை அறிமுகம் செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை முகத்தில் பூசிக்கொள்வதால் வெயிலின் தாக்கத்திலிருந்து முகத்தை பாதுகாப்பதோடு முகத்தில் கரும்புள்ளிகள் விழுவதையும் தடுக்கலாம். இந்த முகப்பூச்சுக் கலவை பெண்கள் மத்தியில் வரவேற்பை பெறும் என்பதில் ஐயமில்லை. கோயம்புத்தூர் பகுதியில் விற்பனை செய்யும் முகவராக தங்களை நியமிப்பதில் மகிழ்ச்சியடைகிறோம். இதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள August 2006. Increasing speed. Ready. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, வேளாண்மை மற்றும் கால்நடை பராமரிப்பு துறையின் மீதான மானிய கோரிக்கைகளின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு ஒரு சில கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வேளாண்மை தொழில் நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு உயிர்நாடியாக விளங்குகிறது. இந்த தொழிலில் முக்கிய கவனம் செலுத்தி வருவது அறிந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாளுக்கு நாள் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உற்பத்தியும் அதிகரிக்க வேண்டியது அவசியம்.
விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் இலவச மின்சாரம் தொடரும் என்று அறிவித்திருப்பதை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் விதிமுறைகளால் தற்போது வழங்கப்பட்டு வரும் இலவச மின்சாரத்திற்கு எந்தவித குந்தகமும் ஏற்படாமல் விவசாயிகளை காப்பாற்ற வேண்டுமென்று வேண்டுகிறேன். விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளோர் பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையிலே உள்ளதால் அவர்களின் நலனை பேணிக் காப்பது அவசியம் என்பதை வலியுறுத்த விரும்புகிறேன். நவீன சாகுபடி முறையால் விளைச்சலை பெருக்க மானிய விலையில் தரமான விதைகளும் உரங்களும் உரிய நேரத்தில் விவசாயிகளுக்கு கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாய பெருங்குடி மக்களிடத்திலிருந்து வியாபாரிகள் விளைபொருட்களை வாங்கும்போது அரசுக்கு 50% லெவி அளித்துவிட்டு பின்னர் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு விநியோகம் செய்ய ஆயத்தமாகிறார்கள். மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்க உரிமம் பெற்ற வியாபாரிகள் நியாயமான முறையில் நடந்து கொண்டாலும் இடையிலே சில சமூக விரோதிகள் குறுக்கிட்டு தவறுகள் செய்கிறார்கள். இத்தகைய போக்குகளை நன்கு ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்க நம்முடைய அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கிராம மக்கள் நம்பி இருக்கிற தொழில் கால்நடை வளர்ப்பு. கால்நடை துறைக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். இருப்பினும் கால்நடைகள் நோய்வாய்ப்படும்போது உடனடியாக சிகிச்சை அளிக்க கிராம மக்களால் இயலவில்லை. இதனால் ஆடு மாடு வளர்ப்பவர்கள், கோழி வளர்ப்பவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே அரசு கூடுதலாக கால்நடை மருந்தகங்களை கிராமங்களில் திறக்க வேண்டும். கால்நடை வளர்ப்பு தொழிலிலே ஈடுபடுவோருக்கு எளிய முறையில் வங்கி மூலம் கடன் வசதி பெற உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். சென்னை தியாகராய நகர் வடக்கு உஸ்மான் சாலையிலுள்ள விசாலம் இயற்கை மூலிகை நிலைய நிர்வாகி, கோயம்புத்தூர் காந்தி சாலையிலுள்ள செல்வி அழகு நிலையத்திற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்களுடைய 20 ஜனவரி நாளிடப்பெற்ற கடிதம் கிடைக்கப் பெற்றோம். மூலிகைச் செடிகளிலிருந்து கிடைக்கும் பொருட்களை கொண்டு இயற்கை முறையில் உடலுக்கு பக்க விளைவுகள் வராத வண்ணம் புதிதாக முக பூச்சுக்கலவை ஒன்றை அறிமுகம் செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை முகத்தில் பூசிக்கொள்வதால் வெயிலின் தாக்கத்திலிருந்து முகத்தை பாதுகாப்பதோடு முகத்தில் கரும்புள்ளிகள் விழுவதையும் தடுக்கலாம். இந்த முகப்பூச்சு கலவை பெண்கள் மத்தியில் வரவேற்பை பெறும் என்பதில் ஐயமில்லை. கோயம்புத்தூர் பகுதியில் விற்பனை செய்யும் முகவராக தங்களை நியமிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.